என்னது வா எல்லாம் ஆ வா வா மழன் சார்ட் இருக்கா டாரான கரெக்ட் பண்ணீங்களா சொல்லியா ஜா சொல்லு சொல்லு இல்ல இல்ல நீ வா சீர் வா 2 3 2 3 பரங்க சீர் ஆ அவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கிறார் சைவம் பற்றியும் வைணவம் பற்றியும் பெண்கள் பற்றியும் பெண்களுக்கு மாண்பை குறைக்கும் குழப்பம் இயக்கப்படும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசியிருக்கிற பேச்சு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வலைகள் ஏற்பட்டுள்ளது ஆனால் இதுவரை காவல்துறை தமிழக காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யலை இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு புகார் மட்டை இருக்கின்றோம் சட்டத்துறையில் துறையும் பார்வையோ இல்லாமல் யாருக்கு எதிராக வன்மம் தூவப்பட்டாலும் எந்த மதத்திற்கு எதிராக வன்மம் விதைக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்கிற நம்பிக்கையை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே நீதிமன்றங்கள் பல நேரங்களில் கூக்கு வழங்க கூட உச்ச நீதிமன்றம் ஒரு மதத்தை விரிவுபடுத்தி பேசக்கூடிய பதிவு என்று சொல்ல முடியாத சொல்லியிருக்கிறது அதே விதி இந்த வழக்கிலும் பொழுந்தும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் ஆகவே காவல்துறை உடனடியாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது ரெட்டையர் பதிவு செய்து உடனடியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் திமுக அவரை தன்னுடைய கட்சி பொறுப்பில் இருந்து நிற்கிறேன் ஆனால் அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அடல் சோல்றி பட்டிமன்றங்கள் வைப்போம் அந்த அடல் சோல்றி கொள்கை பட்டிமன்றங்களில் மன்றங்களில் அதுவும் பேராசிரியர் இருக்கும்போது இந்த மாதிரி பேசிங்க அப்போ அதுக்கு அதை தான் அதை வைத்து தான் அதாவது திராவிட கொள்கைகளை வளர்ப்பதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லி பொருட்களை சொல்கிறார் அப்போது இது மாதிரி ஆபாசமாக அடல் சோல்வி பேச்சுக்களை அருவறுக்கத்தக்க பேச்சுக்களை பேசினால் திராவிட கொள்கைகளை இவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை கொன்முடி அவர்கள் மேடையில் அறிவிக்கிறார் ஆபாச கருத்துக்கள் தான் திராவிடத்தினுடைய கொள்கை என்பதை வெளிப்படையாக கூறுகிறார் ஆபாச கொள்கைகளின் அடிப்படையில் உருவான திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பிலேயே கொன்முடி அவர்கள் தொடர முடியாது என்று சொன்னால் அவர் அமைச்சராக எப்படி தொடர முடியும் உங்கள் கட்சிக்கே ஒரு பொறுப்பு வகிக்கிற தகுதி இல்லை இந்த பேச்சுக்கு அப்புறம் எப்படி திமுக முடியும் செய்கிறார் என்று சொல்லும்போது தமிழக மக்களாகிய எங்களுக்கு எப்படி அவர் அமைச்சராக இருக்கணும் என்கிற கேள்வி தமிழகத்தின் பட்டி எங்கும் அமைந்திருக்கிறது இதே பொன்முடியவர்கள் விழுப்புரம் பக்கத்தில் இருவேல்பட்டில் மழை வெள்ளம் பெஞ்சால் பெஞ்சால் புயல் வந்தபோது சாத்தனூர் அணையை இவங்க அறிவுக்கு ஒவ்வாத வகையில் எந்த அறிவிப்பும் இல்லாமல் திறந்து வைத்ததுனால பாதிக்கப்பட்ட இருவேல்பட்டு மக்களை காண வரும் பொழுது மக்கள் கோபத்தின் அடிப்படையில் அவர் சட்டையில் ரெண்டு சொல்லி சேர் அதுக்கு அந்த மா அந்த மா அந்த கிராமத்தையே சூறையாடியது தமிழக காவல்து ஒரு பெண்மணியை தலை தர தரம் தகாத இடங்களில் தொட்டு தர தரம் இழுத்து போனது எல்லாம் பார்த்தீங்க இன்றைக்கு அதே பொன்முடியவர்கள் அவருடைய தூண்டுதலில் தான் அந்த தாக்குதல் நடந்தது அந்த ஒட்டுமொத்த கிராமத்தையும் அவ்வளவு சித்திரவதை பண்ணுறாங்க இன்றைக்கு அதே பொன்முடியவர்கள் பெண்களின் மாண்பை குறைக்கிற வகையில் அருவறுக்கத்தக்க அசிங்கமான ஆபாசமான அச்சல் எவ்வளோ நேரம் பிரச்சனை இல்லை அவர் சொன்னதை கூட என்னால் சொல்ல முடியல அவ்வளவு அருவருப்பான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார் அன்றைக்கு அவரது ஏவலில் இயல்வல்பட்டு கிராமத்தையே தாக்கிய காவல்துறை இன்றைக்கு அவர் செய்திருக்கிற தவறுக்கு நடவடிக்கை எடுக்குமா என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் சென்னை உயர் நீதிமன்றத்தில் யாருக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் போடுவோம் இந்த விஷயத்தை விடுவதாக இல்லை இரண்டு கோரிக்கைகள் ஒன்று அவர் மேலே எஃப்ஐஆர் போகணும் இன்னொன்று அவரை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லலன்னு எங்கள் மாநிலத்தில் ஒரு நயனர் அவர்கள் கூட நேற்று சொன்னார் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க ஏன்னா வந்து தமிழ் அப்படின்னு சொன்னால் அந்த ஆர்ட்ரு பிடிக்காது தெலுங்கு கூட்டாந்து வாசிக்கு சொன்னாரா சிஎம் தெலுங்கு புத்தாண்டு வாசி நல்லா தமிழ்நாட்டு சொல்லுங்கள்

அதில் வந்து பிஎன்எஸ் என்னென்ன சட்ட பிரிவுகளில் இது குற்றம் உங்களை நான் கம்ப்ளைண்டில் மிச்சம் பண்ணியிருக்கேன் பாரதிய நியாய சட்டம் எழுபத்தி ஒன்பது நூற்றி தொண்ணூத்தாறு அறுபத்தி தொண்ணூத்தெட்டு அறுபத்தி தொண்ணூத்தி ஒன்பது முன்னூறு ரெண்டு முன்னூத்தி ஐம்பத்தாறு ஆறு ஒன்று முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு முந்நூத்தி மூணு அறுபத்தி தொண்ணூற்றி மூணு இத்தனை பிரிவுகளுக்கு குற்றத்தை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டவர்க்க வேண்டும் மன்னிப்பு அவர் கேட்குறது கேட்காத அவர் தனிப்பட்ட விஷயம் ஆனால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமா நான் ஒரு குறிப்பிட்ட மதத்தினிருந்து மனதை புண்படுத்தும் அதன் மூலமாக கலவரத்தை பூண்டு வேண்டும் என்கிற நோக்கத்தில் அதன் மூலமாக பெண்களின் மாண்பை கொச்சைப்படுத்த வேண்டும் பொது வெளியில் பெண்களை கேவலமாக பேச வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஒருவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அது பாரதிய நியாய சட்டத்தின்படி குற்றமாக பார்க்கப்படுகிறது குற்றம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மன்னிப்பு அப்படின்றது கிடையாது நாளைக்கு அவர் நீதிமன்றத்தில் போய் மன்னிச்சியாக ஆனால் சட்ட நடைமுறையை காவல்துறை உடனடியாக தொடங்கியாக வேண்டும் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்று மக்கள் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையும் நீதித்துறையும் அந்த நம்பிக்கையை ஒரு காப்பாற்று இல்லை உடனே போகிறீங்களா உடனே என்பது இப்போ கொடுத்துருக்கிறோம் அடுத்த வாரம் ஒரு வாரம் டைம் அடுத்த வாரம் டைரக்ஷன் போடுவேன் டேரெக்ஷன் போட்டு இதில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அது மாதிரி நான் பார்த்தேன் ஏன்னா காவல்துறைக்கு உறுப்பிட தங்கிற அழகாக அவகாசித்து இல்லைங்கிற பிரச்சனை தான் நம்ம வந்து நீதிமன்றத்தை நாட முடியும் அடுத்த வாரம் வரைக்கும் பார்த்துட்டு எஃப்ஐஆர் போடலாம் கட்டாயிருக்கேன் சார் யார்கிட்ட சார் கம்ப்ளைண்ட் பண்ணி காட்டுறேன் அது அதை சேர் சேர்ந்து சார் சே சார் अ